சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா. நான் நல்லா இருக்கேன் சாமி. கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா இருப்பீங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, ஆகஸ்ட் மாத பூஜை, மலையாளத்தில் சிங்கம் மாத பூஜை, தமிழில் வந்து ஆவணி மாத பூஜைக்காக சபரிமலை சன்னிதானம் வந்து எப்போ நட திறக்க போகிறாங்க, அங்கே என்னென்ன இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம் சாமிமார்களே. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எப்போ நட திறக்கிறாங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி நட திறக்கிறாங்க. ஈவினிங் 4 மணி இல்லைன்னா 5 மணி போல் உங்களுக்கு நட திறப்பாங்க. ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி நட திறந்து ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி நைட்டு 10 மணிக்கு தான் சாமிமார்களே வந்து நட அடைக்கிறாங்க. இப்போ பார்ப்போம் சாமிமார்களே, இந்த மாதத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் நம்ம சபரிமலை சன்னிதானத்தில் அந்த பூஜை முறைகள்லாம் செய்யக்கூடியது தாளமன் குடும்பம்ன்றது தெரியும். இந்த மாதம், அதாவது இப்போ அந்த ஜூலை மாதம் வந்து நிறைபுத்தரி வரைக்கும் சரி, யார் பூஜை பண்ணாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நம்ம பிரம்மதத்தன் அவங்களுடைய தந்தையார் வந்து பூஜை பண்ணாங்க. அவங்களுக்கு ஓராண்டு காலம் முடிஞ்சது. இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து யார் வந்து பூஜையை தொடங்க போகிறாங்கன்னா, நம்ம மகேஷ் தந்திரி வந்து தொடங்க போகிறாங்க. அவங்க தான் ஓராண்டு காலத்துக்கு சபரிமலைக்கு இருக்கக்கூடிய அந்த மேல், அதாவது மேல் சாந்திக்கெல்லாம் மேலே இருக்கக்கூடிய தந்திரியாக அவங்க தான் வந்து இருக்க போகிறாங்க. அதுதான் இந்த மாதத்துல சிறப்பு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சாயங்காலம் 4 மணி இல்லை 5 மணிக்கு நட திறப்பாங்க. நைட்டு 10 மணிக்கு ஹரிவராசனம் பாடி திருநடை அடைச்சிருவாங்க. அன்னைக்கு உங்களுக்கு நெய் அபிஷேகமோ எதுவுமே உங்களுக்கு இருக்காதுங்க. August 17, August 18, August 19, August 20, August 21 ஆகிய 5 நாட்களுக்கு ஐயனுக்கு நெய் அபிஷேகம் உங்களுக்கு பண்ணலாம். சாயங்காலம் வந்து உங்களுக்கு வந்து படி பூஜை இருக்குங்க. உங்களுக்கு தெரியுங்க நெய் அபிஷேகம் எப்போன்னு. காலையில் ஒரு 5:30லேருந்து மத்தியானம் இல்லை உங்களை காலையில் ஒரு 9:30க்குள்ளே உங்களுக்கு நெய் அபிஷேகம் முடிஞ்சிருங்க. அந்த 5 நாளுமே 17, 18, 19, 20, 21 ஆகிய 5 நாளுமே வந்து உங்களுக்கு வந்து படி பூஜை நெய் அபிஷேகம் இருக்குங்க. நெய் அபிஷேகம் என்னைக்கோட முடியுதுன்னா ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி காலையில் 9:30யோட உங்களுக்கு நெய் அபிஷேகம் வந்து க்ளோஸ் ஆகிடுங்க. ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி நைட்டு 10 மணிக்கு ஹரிவராசனம் பாடி திருநடை அடைச்சிருவாங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு எப்போ திருநடை திறப்பாங்க அப்படின்னா ஓணம் மாத பூஜைக்கு திறப்பாங்க. ஓணத்துக்கும் செப்டம்பர் மாத பூஜைக்கும் திறப்பாங்க. அதுக்கான வீடியோ வந்து நான் தனியாக கொடுக்குறேன். இப்போ இந்த மாதம் மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து ஆன்லைன் டிக்கெட் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்பாட்லேயே வந்து புக் பண்ணனாலும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஆதார் கார்டு இருக்கணும். நீங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களா இருந்தால் உங்ககிட்ட பாஸ்போர்ட் வந்து இருக்கணுங்க. உங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உங்களுக்கு தெரியும். பெண்களாக இருந்தால் 10 வயதுக்கு கீழே, அப்புறம் 50 வயதுக்கு மேலே உள்ளவங்க மட்டும்தாங்க உங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. உங்களுக்கு டோலி ஃபெசிலிட்டி எல்லா ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளாவில் வந்து இப்போ மழைக்காலங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே என்ன என்ன சிக்கல்கள்ன்றதை சொல்லியிருந்தேன். போன மாதம் பார்த்துருப்பீங்க பம்பையில் வந்து தண்ணி நிறையா போச்சு, மழையெல்லாம் பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு நீலிமலை அப்பாச்சி மேடு வழியாக வந்து பக்தர்களை ஏறுவதுக்கு அனுமதிக்கலை. இந்த மாதம் எப்படி இருக்குன்றது தெரியாது. பக்தர்கள் அதை பொறுத்து போங்க. கண்டிப்பாக வந்து கொடை, அதாவது மழைனா ரெயின் கோட்டெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. குழந்தைகள்லாம் கூட்டு போனால் மிகவும் மிகவும் கவனமாக போங்க. பம்பையில் தண்ணி ரொம்ப அதிகமாக போச்சுன்னா காவல்துறை என்ன சொல்கிறாங்களோ, இந்த மாவட்ட நிர்வாகம் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கோங்க. இதாங்க ஆன்லைன் டிக்கெட்டோட உங்களுக்கு புக்கிங் ப்ராசஸ் நான் சொல்லிட்டேன்.
ஸ்பாட்லேயும் போய் புக்கிங் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்ககிட்ட ஆதார் கார்டு இருக்கணும். நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டீங்க, நான் அங்கே போய் டவுன்லோட் பண்ணிக்கிறப்பனா உங்களுக்கு டவர் இருக்காது உங்களுக்கு பம்பையில். ஸோ இங்கேயே ஹார்ட் காப்பி இல்லை சாஃப்ட் காப்பியாக நீங்கள் மறக்காமல் எடுத்து வச்சுட்டு போங்க. பம்பையில் பார்க்கிங்க்கு வந்து அலோவ் பண்ணுறாங்க. வேனெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் காரில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் நிலக்கல்ல வந்து போலீஸ்காரங்க நீங்கள் என்ன வாங்கிடணும், அந்த டோக்கன் வந்து நீங்கள் வாங்கிடணுங்க. அந்த டோக்கன் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து பம்பையில் வந்து பார்க் பண்ண அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கு லிமிட்டட் வெஹிக்கிள் தாங்க. உங்களுக்கு வந்து பம்பாவில் வந்து பார்க்கிங் ஃபுல்லாகிட்டுனா உங்களுக்கு நிலக்கல்ல டோக்கன் தர மாட்டாங்க. நீங்கள் நிலக்கல்ல தாங்க வந்து வண்டியை பார்க் பண்ணி ஆகணும். நீங்கள் வந்து வேன்லேயோ இல்லை பஸ்லேயோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக நிலக்கல்ல பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து விற்கக்கூடிய KSRTC பஸ்ஸில் தாங்க உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்தாகணும். அடுத்து நம்ம ரூம் புக்கிங்கை பற்றி பார்ப்போங்க. உங்களுக்கு ரூம் புக்கிங் வந்து இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு வேணால் நீங்கள் வந்து ரூம் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அங்கே போய் நீங்கள் வந்து ஆஃப்லைன்லேயே நீங்கள் ரூம் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியும் அந்த அக்காமடேஷன் ஆஃபீஸ் எங்கன்னா நம்ம ஸ்டாஃப் கேட்டுக்கு ஆப்போசிட்டில் உங்களுக்கு அக்காமடேஷன் ஆஃபீஸ் இருக்கும். அங்கே போய் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். வேறு அடுத்து உங்களுக்கு ஏதாவது இது சம்மந்தமாக உங்களுக்கு டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் போடுங்க. உங்களுக்கு விரி ஃபெசிலிட்டியும் இருக்குது. உங்களுக்கு மஞ்சள் மாதாக்கு பேக் சைடில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மேலே வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுத்து 50 ரூபாயோ இல்லை அந்த கூட்டத்தை பொறுத்து அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. அதை பொறுத்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அன்னதான மண்டபம் உங்களுக்கு தெரியும். இந்த மாளிகைப்புறத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடியதான் உங்களுக்கு அன்னதான மண்டபம். ஸோ இதுதான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு மண்டலம் மற்றும் மகர விளக்கு காலங்களில் சிறப்பு அப்பம் அரவணை கவுண்டர் போட்டிருப்பாங்க. இப்போவே வந்து ஒரே ஒரு இடத்துல தாங்க, கற்பூர ஆலி பக்கத்தில் இருக்குங்க. நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தீங்கன்னா அப்பம் அரவணம் வாங்குறதுக்கு பே பண்ணியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்து அங்கே கொடுத்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வழக்கம் போல் பஸ்ஸு தாங்க. என்ன பஸ் ரூட்டை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ட்ரெயினில் சென்னையிலேருந்து வர்றதா எப்பயுமே 2 ட்ரெயின் யூஸ்ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு தெரியும். I think 3:30யோ 3:15க்கு ஒரு திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸ் இருக்குங்க. 7:30க்கு செங்கனூர் வண்டி இருக்குங்க. ஐ மீன் அது திருவனந்தபுரம் வண்டி தான் 7:30க்கு. நீங்கள் செங்கனூர்லேயே இறங்கினா இறங்கிக்கலாம், கோட்டயத்துலேயே இறங்கிக்கலாம். 2 ட்ரெயின்லேயும் உங்களுக்குங்க. அதுலேருந்து உங்களுக்கு வந்து செங்கனூர்லேருந்து பஸ்ஸு ஃபில்லாக ஃபில்லாக 16ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து பஸ்ஸு போட்டுகிட்டே இருப்பாங்க.
உங்களுக்கு.
பஸ்ஸு வந்து உங்களுக்கு அங்கேருந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பத்தனம்திட்டாக்கும் உங்களுக்கு வந்து பஸ் ஃபெசிலிட்டி இருக்கும். நிலக்கல் போகிறதுக்கும் உங்களுக்கு வந்து பஸ் ஃபெசிலிட்டி வந்து உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு திருவனந்தபுரத்துலேருந்து டெய்லி காலையில் 8 மணி போல் வந்து ஒரு வண்டி கிளம்புதுங்க. கொல்லத்துலேருந்தும் கிளம்புங்க. அது KSRTC வெப்சைட்டில் நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் சில ஸ்பெஷல் வண்டி போடுவாங்க. அது நீங்கள் வந்து ஃபில்லாக ஃபில்லாக தான் உங்களுக்கு எடுப்பாங்க. பெஸ்ட்டு என்னென்னா நீங்கள் செங்கனூர் வந்து செங்கனூர்லேருந்து உங்களுக்கு வந்து பஸ் ஃபெசிலிட்டி வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக உங்களுக்கு வந்து இருந்துகிட்ருக்குங்க. கீழேயுமே உங்களுக்கு பம்பாலையுமே வந்து விரி ஃபெசிலிட்டி, ஹோட்டல் ஃபெசிலிட்டி எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் வந்து பம்பா பார்க்கிங்கை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆன்லைன் டிக்கெட் வந்து நீங்கள் கொடுத்து எடுத்துருங்க. இல்லை எடுக்க முடியலன்னா அங்கே வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு நீங்கள் வாங்க. ரூம் புக்கிங்கை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். பஸ்ஸு வழக்கம் போல் தாங்க உங்களுக்கு குமுளியிலேருந்து ஃபில்லாக ஃபில்லாக உங்களுக்கு எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து பத்தனம்திட்டாவில் டேரக்ட் தான் சர்வீஸு. நீங்கள் வந்து திருவனந்தபுரத்துலேருந்து வந்தாலும் சரி, கொல்லத்துலேருந்து வந்தாலும் சரி, செங்கனூர்லேருந்து வந்தாலும் சரி, பஸ்ஸு வந்து பத்தனம்திட்டா வந்து தாங்க வரும். மோஸ்ட்லி பத்தனம்திட்டா போனீங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸு ஃபில்லாகி தாங்க இருக்கும். உட்கார வந்து உங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்காது. அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. வேறு திருவனந்தபுரத்தும் டெய்லி நைட் பஸ் போடுவாங்க. அதாவது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நாளைக்கு 4 பஸ்ஸு 5 பஸ்ஸு போடுவாங்க. 365 நாள் இருக்கிற பஸ்ஸு காலையில் பஸ்ஸு. இது வந்து சன்னிதானம் எப்போல்லாம் திறந்துருக்கோ உங்களுக்கு அப்போல்லாம் வந்து இருக்கக்கூடிய பஸ் வந்து உங்களுக்கு வந்து ஈவினிங் மேலே உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து குப்பைகளை கண்ட இடத்துல நீங்கள் போட்டு வராதீங்க. ரொம்ப வந்து மழை காலமாக இருக்கிறதுனால வந்து நீலிமலை அப்பாச்சி பண்டி ஏறும்போது கொஞ்சம் பார்த்து ஏறுக்குங்க. உங்களுக்கு டோலி ஃபெசிலிட்டி அங்கே இருக்குது, நீங்கள் அங்கே போய் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் கண்டிப்பாக தீர்த்து வைக்கிறது என்னுடைய கடமை. சாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா.